ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான் ஆல்ல வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் P S four Pro and P S four Slim இது வாங்குறது ஒர்த் ஆர் not worth, ஓகேங்களா? இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல P S four console வாங்கலாமா வேணாமான்னு சொல்லி சஜஷன் வீடியோ நிறையா கொடுத்துருப்பேன், ஒரு பையிங் கைடு மாதிரி. மேக்ஸிமம் இதுவும் பையிங் கைடு தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாமா வேணாமான்றதை தான் நான் பேச போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, P S four ஸ்லிம்மாக இருந்தாலும் P S four ப்ரோவாக இருந்தாலுமே ஆல்ரெடி அது எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. ஏன்னா டைம் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் எங்கே போனாலுமே P S four ஸ்லிம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா P S four Pro P S four ஸ்லிம்மில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை விட நீங்கள் என்ன கேட்டால் நீங்கள் P S five slim இல்லைனா P S ஃபைவ்ல டிஜிட்டல் எடிஷன் இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் எடிஷன்லாம் வருதுல்ல, அதில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வாங்க போகிற P S four கன்சோல்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பண்டல் பேக்காக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு கேம் சேர்ந்து இன்க்ளூடிங்காக வரும். அதனால் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருது. என்ன கேட்டால் நீங்கள் P S five standard edition வாங்குறீங்கன்னா ஒரு அதுலேருந்து ஒரு எவ்வளோ வருது, ஒரு டென் தௌசண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா இப்போ forty three thousand forty four தௌசண்ட்க்குலாம் உங்களுக்கு வந்து P S five console standard எடிஷனே கிடைக்கிது. ஸ்டாண்டர்ட்னா டிஸ்க் போட்டு விளாட்லாம், டிஜிட்டலாக விளாட்லாம். P S four slim எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் thousand eighty P thirty F P S தான் கிடைக்கும். ஏன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர்லேருந்து டிவி வரைக்குமே நல்ல ஒரு ஹை ஸ்பெக்ஸ் இருக்கக்கூடிய டிவியில் மானிட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு வரைக்குமே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படின்றப்ப P S four slim எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு டிவியில் போட்டோம் அப்படின்னா கிராஃபிக்ஸு ரொம்பவே மட்டமாக தான் கிடைக்கும். அதே நம்ம P S five போட்டு விளாட்றோம்னு வச்சுக்கோங்களேன், கிராஃபிக்ஸ் சூப்பராகவே இருக்கும். P S five எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எயிட்டி இன்ச்சு டிவி வரைக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் இருக்கிறது ஃபோர் கே. அதனால் அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர் ஜென்ரேஷனை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஓல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வாங்கி விளாடலாம். பட் ரேட்டு அதிகமாக இருக்குன்றப்ப நம்ம எப்படி வாங்கி விளாட முடியும்? இப்போ P S four slim எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பண்டல் பேக்கே தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருது, புதுசு சொல்கிறேன். அதே பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு மேக்ஸிமம் இம்போர்ட்டட் பீஸாக தான் இருக்குது. இந்தியன் யூனிட்டே வரதே இல்லை, இந்தியன் யூனிட்டு கிடைக்கிறதே இல்லை. ஆன்லைன்லாம் பார்த்துருப்பீங்களே, ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அது கிடைக்கிறதே இல்லை. அப்படியே கிடைச்சாலும் ஃபேக்காக வருது. நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விட்டுருங்க. டேரெக்டாக போய் பண்ணாலுமே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்சோலோட மேலே இருக்கக்கூடிய அந்த பிளேட்டை மட்டும் மாற்றிட்டு புதுசுன்னு சொல்லி வித்துடுறாங்க. அதெல்லாம் நிறையா பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உஷாராக இருங்க. எப்பயுமே வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சோலை வந்து சுற்றி முற்றி பார்க்குறத விட பேக் சைடில் உங்களுக்கு வாரண்டி சீல் இருக்கும். ஒரு பிளே ஸ்டேஷன் ஸ்டீல் சீல் ஒட்டியிருப்பாங்க ஸ்டிக்கர் மாதிரி. அது பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பிரிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த சீல்ஸில் இருக்கக்கூடிய சிங் அந்த சிம்பிள்லாம் தெரியும். பிரிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா பிளாக் கலரில் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. அது ஏன் பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சோலில் இருக்கக்கூடிய பவர் அடாப்டர், அந்த பவர் யூனிட் வந்து ஃபுல்லாக போயிடுச்சுனாலும் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மதர் போர்டு மாற்றிருந்தாலும் மட்டுமே உங்களுக்கு அதை பிரிப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு டைம் போச்சுன்னா காசு வீணாக தான் போகும். அது நல்லா புரிஞ்சுக்குங்க. அதனால் P S four ஸ்லிம்மாக வந்தாலும் P S four Pro வாங்குறதா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தயவுசெய்து யோசிங்க. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கன்சோலை வாங்கினோம்னா டுவெண்ட்டி டூ வரைக்குமே கிடைக்கிது. அதே ரெஃபர்பிஸ்டு கன்சோல் வாங்குகிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி செவன் வரைக்குமே கிடைக்கிது. என்ன இதெல்லாம் கிடைச்சாலுமே உங்களுக்கு கூட ஒரு அஞ்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேம் வரைக்கும் போட்டு கொடுக்குறாங்க. பட் அதை என்ன கேட்டால் ஒர்த்தே கிடையாது. நீங்கள் வாங்க போகிற கன்சோல் கண்டிப்பாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் கேக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ப்ரீ ஓன் கன்சோல் வாங்கலாம். அதே ஒரு செவன்ட்டி டு எயிட்டீன் கேக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெஃபர்பிஸ்டு கன்சோல் வாங்கலாம். அதுக்கு மீறி வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டை அதிகமாக கொடுத்து செலவு பண்ணாதீங்க. இப்போ இந்த ரேட்டு வந்து அதிகமாக இருக்கிற ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் ஃபோர் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்கல்ல, அதனால ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ இவ இப்போ தான் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் ஃபைவ் வந்து டிமாண்டே முடிஞ்சிருச்சு, எல்லா பக்கமுமே ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ப்ரைஸ் ரேஞ்சு ரொம்பவே கம்மியாகுது. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன் பிஎஸ் ஃபைவ் ஸ்டாண்டர்ட் எடிஷன் வாங்கினேன். என்ன கேட்டால் நான் ஒரு நாற்பத்தி ரெண்டு சில்லறைக்கு வாங்கினேன், நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாகிற ரீசன் வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி என்னோடய ஆக்சிஸ் பேங்க் கிரெடிட் கார்டில் வாங்கினேன். இல்லை கொஞ்சம் ஒரு நல்ல ப்ரைஸாக வந்து கம்மியாச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் டயத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டால் P S five, P S five slim, P S five digital edition try பண்ணுறது பெட்டர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிஎஸ் ஃபைவ் ஸ்லிம்மில் கூட விட்டுருங்க, ஸ்லிம்மு ரேட் அதிகமாக தான் விற்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஸ்டாண்டர்ட் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அந்த ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாச்சு, கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஆச்சுல அது வந்து, அதனால் அது ரேட்டும் கம்மியாகுது. Monsoon sale, Black Friday sale, இந்த மாதிரி சேல்ஸ்லாம் நிறையா போடுறப்ப வாங்கிக்கிங்க, ரொம்பவே கம்மியான ரேட்டில் கிடைக்கும். பிஎஸ் ஃபோரு, பிஎஸ் ஃபோர் ஸ்லிம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து அமௌண்ட் ரேட்டு போட்டு வாங்காதீங்க. நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு thousand eighty P monitor, thousand eighty P T V use பண்ணுறதுக்கு தான் பெட்டராக இருக்கும். ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு நல்லா பெரிய மானிட்டர்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸே ஆகாது. ஏன்னா இது வந்து பிக்சர் ரொம்பவே மட்டமாக இருக்கும். அதே நான் சொல்கிறது பிஎஸ் ஃபோர் ஸ்லிம்மாக இருந்தாலும் பிஎஸ் ஃபோர் ப்ரோவாக இருந்தாலும். ஏன் பிக்சர் மட்டமாக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு டிவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக வந்து சைஸை யூஸ் பண்ணுறோமோ கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்பெக்ஸ் இருக்கக்கூடிய கேமிங் கன்சோல் தான் யூஸ் பண்ணணும். பிஎஸ் ஃபைவ் ரெக்கமெண்டட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வரப்போகிற எல்லா கேம்ஸுமே பிஎஸ் ஃபைவ்க்கு தான் வரப்போகுது. ஆல்ரெடி பிஎஸ் ஃபோரில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கேம்ஸை பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணலான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் தயவுசெய்து பிஎஸ் ஃபைவ்க்கு ட்ரை பண்ணுங்கள். ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் அதுதான் இனிமேல். அதனால் பிஎஸ் ஃபோர் வாங்குறதா இருந்தால் ரேட்டு கம்மியாக இருந்தால் வாங்குங்க, இல்லைனா வாங்காதீங்க. வெயிட் பண்ணி கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து கூட பிஎஸ் ஃபைவ்க்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு டைம் கன்சோல் வாங்கிட்டீங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் விற்க போனீங்க அப்படின்னா அடிமாட்டு ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. அதனால் பார்த்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அமௌண்ட்டை வீண் பண்ணாதீங்க. இது வந்து சஜஷன் வீடியோ மாதிரி கூட எடுத்துக்கோங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா இது வந்து வாங்குறதா வேணாமான்றதா நான் மேக்ஸிமம் முடிவு பண்ணேன். ஏன்னா நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களால வந்து பார்த்திங்கன்னா இது வாங்கலாமா வேணாமான்றதுக்கு யோசிக்க கூட முடியல போல இருக்குது. அந்தளவுக்கு ரேட் அதிகமாக சொல்கிறாங்களாம். ரேட்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்குலாம் வெறும் ஒரு பதினஞ்சு கேமை போட்டு கொடுத்துட்டு முப்பதாயிரரூவா வாங்கியிருக்காங்க. ஏன் இப்படி வாங்குறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புது கன்சோலே ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழசு வேண்டாம். இனிமேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓகே, தயவுசெய்து இனிமேல் வாங்க போகிற ஆளாக இருந்தால் கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து பிஎஸ் ஃபைவ்க்கு ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சஜஷன் ஃபுல்லாகவே அதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே இன்ஃபர்மேஷனாகவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். யாராவது இந்த மாதிரி டவுட்ஸில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்த டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.